இது ஒரு அருமையான ராஜா சாரோட பாட்டு தான், கேட்டு மகிழுங்க. இந்த பாடல் போலவே இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு அமைதியாகவும் ஆரோக்கியமாகவும் அற்புதமாகவும் அமையப்பெற வேண்டுகிறேன், வாழ்த்துகிறேன், விரும்புகிறேன். God bless you all. என்னவென்று சொல்வதம்மா வஞ்சி அவள் பேரழகை, சொல்ல மொழி இல்லையம்மா கொஞ்சி வரும் தேரழகை. என்னவென்று சொல்வதம்மா வஞ்சி அவள் பேரழகை, சொல்ல மொழி இல்லையம்மா கொஞ்சி வரும் தேரழகை. அந்தி மஞ்சள் நிறத்தவளை என் நெஞ்சில் நிலைத்தவளை, நான் என்னென்று சொல்வேனோ அதை எப்படி சொல்வேனோ, அவள் வான் மேகம் காணாத பால் நிலா, இந்த பூலோகம் பாராத தேனிலா. என்னவென்று சொல்வதம்மா வஞ்சி அவள் பேரழகை, சொல்ல மொழி இல்லையம்மா கொஞ்சி வரும் தேரழகை. அந்தி மஞ்சள் நிறத்தவளை என் நெஞ்சில் நிலைத்தவளை, நான் என்னென்று சொல்வேனோ அதை எப்படி சொல்வேனோ, அவள் வான் மேகம் காணாத பால் நிலா, இந்த பூலோகம் பாராத தேனிலா. என்னவென்று சொல்வதம்மா வஞ்சி அவள் பேரழகை, சொல்ல மொழி இல்லையம்மா கொஞ்சி வரும் தேரழகை. பொல்லூஞ்சலாடிடும் கன்னி கருங்கூந்தலோ, தெம்மாங்கு பாடிடும் சின்ன விழி மீன்களோ, தொட்டாடும் மேடை பார்த்து வாடி போகும் வான்திரை, முத்தாரம் மீட்டும் மார்பில் ஏக்கம் தேர்க்கும் சாமரை, வண்ண பூவின் வாசம் வந்து நேசம் பேசும், அவள் நான் பார்க்க தாங்காமல் நாறுவாள், புது பூ கோலம் தான் காலில் போடுவாள். என்னவென்று சொல்வதம்மா வஞ்சி அவள் பேரழகை, சொல்ல மொழி இல்லையம்மா கொஞ்சி வரும் தேரழகை. அந்தி மஞ்சள் நிறத்தவளை என் நெஞ்சில் நிலைத்தவளை, நான் என்னென்று சொல்வேனோ அதை எப்படி சொல்வேனோ. ஹா கண்ணோரமாயிரம் காதல் கதை வீசுவாள், முந்தானை சோலையில் தென்றலுடன் பேசுவாள், ஆகாய மேகமாகி ஆசை தூறல் போடுவாள், நூறோடை போல நாளும் ஆடி பாடி ஓடுவாள், அதிகாலை ஊற்று அசைந்தாடும் நாற்று உயிர் மூச்சாகிறீங்காரம் பாடுவாள், இந்த ராஜாவின் தோளோடு சேருவாள். என்னவென்று சொல்வதம்மா வஞ்சியவள் பேரழகை சொல்ல மொழி இல்லையம்மா, கொஞ்சி வரும் தேரழகை அந்தி மஞ்சள் நிறத்தவளை என் நெஞ்சில் நிலைத்தவளை நான் என்னென்று சொல்வேனோ அதை எப்படி சொல்வேனோ, அவள் வான்மேகம் காணாத பால் நிலா, இந்த பூலோகம் பாராத தேனிலா. என்னவென்று சொல்வதம்மா வஞ்சியவள் பேரழகை சொல்ல மொழி இல்லையம்மா, கொஞ்சி வரும் தேரழகை.